வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணையின் தீர்ப்பு இன்று பிற்பகல் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று தமிழக போலீசாருக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு வருகின்ற பதினாறாம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக ஐ ஏ எஸ் அதிகாரி எஸ் கே பிரபாகர் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் ஆறு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ராஜாஜி சந்தையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு முப்பத்தையாயிரம் கன அடியிலிருந்து முப்பதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருநெல்வேலி, கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முப்பதாயிரம் கோடிக்கு நூறு வந்தே பாரத் ரயில் வாங்குவதற்கு விடப்பட்ட டெண்டரை ரத்து செய்தது இந்திய ரயில்வே என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சுதந்திர தின விழாவையொட்டி சென்னையில் உள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்று நானூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சென்னை நாகர்கோவில் இடையே சிறப்பு ஏசி ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தேசிய கல்வி நிறுவன தரவரிசை அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரவரிசையில் சென்னை ஐஐடி மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக நிறைவடைந்தது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி ஆகிய நான்கு புதிய மாநகராட்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தின் மாநகராட்சியின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. கேரள வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை தள்ளுபடி செய்து கேரள வங்கி உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி இன்றும் நாளையும் முதலமைச்சர் இல்லம் முதல் தலைமை செயலகம் வரை செல்லும் வழித்தடம் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் மற்றும் ஏர் பலூன் உள்ளிட்டவை பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவையில் பிரம்மாண்டமான கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்பட உள்ளது. அதற்கான மாதிரி புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது.
நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தாம்பரத்தில் கூடுதல் தண்டவாளம் அமைக்கும் பணி முடிவடையாததால் சென்னை புறநகர் ரயில் சேவையின் மாற்றம் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை தெருக்களில் போக்குவரத்திற்கு இடையூறாக கேப்பாரற்று கிடந்த இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வாகனங்களை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை அதிமுக உறுப்பினருமான சி வி சண்முகம் அவர்கள் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தகைசால் தமிழ் விருது உள்ளிட்ட விருதுகளை வழங்குகிறார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.